நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு Cat four two four B வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Cat four two four B வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய Cat four two four B வண்டிங்க. இந்த Cat four two four B வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய contact நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற கேட் வண்டி, கேட் சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திய Cat four two four B வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஜென்யூட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஷுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஷுக்கு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில தான் பட்டனோட இருந்துட்டு இருக்குதுங்க. முன்னாடி bucket, teeth, top plate good கண்டிஷனுங்க. பின்னாடி bucket, teeth, top plate good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷு, முன்னாடி பூமினுடைய பின்னு புஷு நல்ல நிலையில இருந்துட்டு இருக்குதுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷு, பின்னாடி பூமினுடைய பின்னு புஷு நல்ல நிலையில இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலாக இருந்தாலும் பக்காவான ஜென்யூட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு குட் கண்டிஷனில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. இந்த Cat four two four B வண்டி தேவைப்படும் கேட் வண்டிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி இருக்கும் இடத்தை தெளிவுபடுத்திட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. நேரில் சென்று வண்டியினுடைய இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் கேட் வண்டிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய கேட் வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் Cat four two four B வண்டிக்காரர் இந்த Cat four two four B வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.